Dharmapuri மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் மாவட்ட செயலாளராக பதவி வகித்து வந்தவர் பரமசிவம். இவர் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து நல்லம்பள்ளி வட்டார ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் பாராட்டு விழா நடந்தது. விழாவிற்கு வட்டார தலைவர் துரை தலைமை வகித்தார். பொருளாளர் கைலாசபதி, ரத்தனவேல் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் பதவி பெற்ற புலவர் பரமசிவத்திற்கு நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சத்தியவேல், காவேரி, ராஜேந்திரன், சுப்பிரமணியம், பால்ராஜ், பெருமாள், மாதையன், அரங்கன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நமது வட்டார ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க சார்பில் செயலராக பணியாற்றிய அருமை சகோதரர் திரு மு. பரமசிவம் அவர்கள் மாவட்ட செயலராகவும் மற்றும் தற்போது மாநில துணைத் தலைவராகவும் பொறுப்பேற்று இந்த சங்க நிகழ்வுகளுக்கெல்லாம் மெருகேற்றி வட்டார கிளையின் பெருமையையும் மாவட்ட கிளையின் பெருமையையும் மாநிலமெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பெற்றுள்ளது. எங்களுடைய வட்டாரத்திற்கு மட்டுமல்ல, இந்த மாவட்டத்திற்கே ஒரு பெருமை சேர்க்கின்ற செயலாக அமைந்திருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட அவரை வாழ்த்தி எங்கள் சங்கத்தின் சார்பாக கௌரவித்து நாங்கள் பெருமையடைந்து மகிழ்கின்றோம்.
நல்லம்பள்ளி வட்டாரத்தின் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தினுடைய சார்பாக இங்கு வட்டாரத்தின் செயலாளராக பணியாற்றி பிறகு மாவட்ட மையத்தினுடைய செயலராக பணியாற்றி கொண்டு வருகின்றார். அவருக்கு தற்போது மாநில அளவிலே மாநில துணைச் செயலராக, துணைத் தலைவராக பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த பணியை அவர் சிறப்போடும் செம்மையோடும் செயலாற்றுவார். இதனை இவனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல் என்ற திருவள்ளுவருடைய கருத்துக்கேற்ப அவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்திலே அவருடைய இதற்கு காரணமாக நம்முடைய மாவட்ட முன்னாள் தலைவர் திரு பசுபதி ஐயா அவர்களும் முக்கிய காரணியாக அமைந்துள்ளார். அவருக்கும் இந்த சங்கத்தினுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு மாவட்ட மாநில மைய துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஐயா புலவர் பரமசிவம் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு அவர் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் இவை பெற்று அவரும் அவருடைய குடும்பத்தினரும் சிறந்தோங்கவும் இந்த சங்கம் வளர்ந்து மேலும் மேலும் பெருமை பெறவும் அவருடைய பணிகள் சிறக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். இறைக்கு வணக்கம்.
என ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் முதல் வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று தமிழன்னைக்கு பாரதிதாசன் அவர்கள் வாழ்த்து சொன்னது போல நாங்கள் தமிழால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். செய்கின்ற செயலால் பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கு என்று வள்ளுவர் சொன்னது போலவும், பெருமையும் சிறுமையும் தான் தர வறுமை என்று அவ்வை சொன்னது போலவும் என்னுடைய வாழ்நாளை நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். எங்கு சென்றாலும் தன்னை சுற்றி இருக்கின்ற சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு ஆசிரியராக இருந்த போதும் சரி, தமிழாசிரியராக இருந்த போதும் சரி, கல்லூரி ஆசிரியராக இருந்த போதும் சரி, என்னுடைய சேவை, என்னுடைய கடமையை இயல்வது கரவேல் என்ற தத்துவத்தின்படி செய்து கொண்டு வந்தேன். ஆகவே அதன் பொருட்டு நல்லம்பள்ளி வட்டார கிளை ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கமானது நீங்கள் செயலாளராக இருந்து இந்த வட்டாரத்திற்கு பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பேரில் நான் இந்த வட்டாரத்தின் செயலாளராக பணியாற்றினேன். அதன் பிறகு மாவட்ட தலைவர் செயலாளரிடம் நிரப்ப வேண்டும் என்ற நிலை வரும்போது பெண்ணாகரம், பாலக்கோடு, காரிமங்கலம், மொரப்பூர், அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, Dharmapuri, நல்லம்பள்ளி 8 வட்டார கிளைகளுடைய பொறுப்பாளர்களும் மாவட்ட செயலாளராக பரமசிவமே இருக்க வேண்டும் என்று எல்லோரும் ஆமோதித்தார்கள். அதற்கு வித்திட்டவர் நல்லம்பள்ளி தலைவர் துரை அவர்கள் என்பதை நான் மறக்க மாட்டேன். அவர் போட்ட விதைதான் இன்றைக்கு மாநில அளவிலே பெருமை பெற்றிருக்கிறது. பசுபதி ஐயா அவர்கள் எனக்கு அளித்த ஊக்கமும் ஆக்கமும் என்னுடைய உள்ளத்திலே செயல்பட்டது. இந்த பதவிக்கு முதற் காரணம் எங்களுடைய முன்னாள் மேனாள் தலைவர் மா பசுபதி ஐயா என்பதை நினைவில் கொள்கின்றேன். அதற்காக இன்றைக்கு மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆ வடிவேல் ஐயாவும் முருகேசன் ஐயாவும் மற்ற வட்டார கிளைகளுடைய பொறுப்பாளர்களும் இதற்கு உறுதுணையாக இருந்து என்னை மேலும் மேலும் பணி செய்ய தூண்டுவதை நான் ஒரு அறிவுரையாக ஏற்றுக்கொண்டு இந்த வட்டார கிளையினுடைய பொறுப்பையும் மாவட்டத்தினுடைய பொறுப்பிலும் மாநிலத்தின் பொறுப்பிலும் இருந்து இந்த Dharmapuri மாவட்டத்தினுடைய புகழை தமிழகமெங்கும் பரப்புவதற்கு என்னால் இயன்றதை செய்வேன் என்று உறுதி கூறி இந்த வாய்ப்புக்கு அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். மாநில பொறுப்பில் இருக்கின்ற அத்துணை நபர்களும் தருமபுரியும் நாமக்கல்லும் இடம்பெற வேண்டும் என்று அவர்கள் வற்புறுத்திய காரணத்தினால் தருமபுரிக்கு புலவர் பரமசிவம் இருக்க வேண்டும் என்று மா பசுபதி ஐயா அவர்கள் பரிந்துரைத்த காரணத்தினால் இந்த பதவி வந்திருக்கிறது என்பதை நினைவு கூறுகிறேன். ஆக அனைத்து பொறுப்பிலும் எனக்கு சிபாரிசு செய்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.